Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது அனைத்து வீடியோக்களையும் தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் இந்து மாக்கடல் என்ற தலைப்பின் கீழ் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், வார்த்தைகள், தத்துவங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் இன்று சிந்திக்க இருப்பது சைவர்கள், முக்கியமாக தமிழர்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, சைவ தமிழர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை திருச்சிற்றம்பலம். இந்த திருச்சிற்றம்பலத்தின் பொருள் குறித்து நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் எளிய பொருள், எளிமையாக சாரமாக சொல்லக்கூடிய பொருள் என்று பார்க்கும்போது, இறைவனை தமிழர்கள் இரண்டு இடத்தில் வைத்து வணங்குகின்றார்கள். ஒன்று பரவெளியில் இருக்கக்கூடிய சிவத்தை பரசிவம், பரம்பொருள் என்று வணங்குகின்றார்கள். உயிரில் உள்ளத்தில் உள்ளில் இருக்கக்கூடிய சிவத்தை மெய்ப்பொருள் என்றும் நம் முன்னோர்கள் வணங்கியிருக்கின்றார்கள். இந்த பரவெளியில் இருக்கக்கூடிய பரசிவத்தை நாம் பல வழிகளில் கும்பிடுகின்றோம், மரியாதை செய்கின்றோம், வணங்குகின்றோம். அகத்தில் உள்ளே இருக்கக்கூடிய மெய்ப்பொருளாக விளங்கக்கூடிய சிவத்தை வணங்குவதற்கும் மரியாதை செலுத்துவதற்கும் நினைப்பதற்கும் மந்திரமாக பயன்படுத்துவதற்கும் இந்த திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தை நம் முன்னோர்கள் பயன்படுத்தியுள்ளார்கள். இது எளிய விளக்கம். விரிவான விளக்கம் என்று பார்க்கும்போது பசு, பதி, பாசு என்ற மூன்று சைவத்தினுடைய அடிப்படை பொருள். இதில் பாசத்திற்கு நம்ம மரியாதை செய்யவோ மதிப்பு செய்யவோ நினைக்கவோ அல்லது வணங்கவோ அங்கு ஒன்றும் இல்லை. அது ஒரு ஜீவனற்றது, சிவமற்றது, சிவ சொரூபமாக இல்லாத ஒரு தன்மை. தலை பாசம், அது உயிரை கட்டக்கூடியது. ஆக அதில் வணங்குவதற்கோ வாழ்த்துவதற்கோ இல்லை. இப்போ ரெண்டு இடத்த நம்ம வணங்கணும், வாழ்த்தணும், மரியாதை செய்யணும். ஒன்று பசு, இன்னொன்று பதி. இதில் பசு களங்கம் உள்ளதாக இருக்கின்றது, தெளிவடையும் போது அதுவும் வணங்கத்தக்கதாக இருக்கின்றது குருவாக. இப்படி பசு என்ற உயிருக்குள் பரமாக இருக்கக்கூடிய இறைவனும் உள்ளே உரைகின்றான். அப்படி உயிர்க்குள் உயிராக இறைவன் சிவன் விளங்குகின்றான். அந்த உயிருக்குள் உயிராக விளங்குகின்ற சிவத்தை, மெய்ப்பொருளை, மெய்யில் விளங்குகின்ற திருவை நாம் வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும், மரியாதை செலுத்த வேண்டும். அதை நினைத்து நினைத்து நம் உள்ளம் உயிரும் பிரகாசப்பட வேண்டும். அப்படி ஞான பிரகாசத்தை அடைய அந்த திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தையை நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். பரவெளியில் இருக்கக்கூடிய சிவத்தை பல்வேறு வகைகளில் தோத்திரங்களாக பாடுகிறோம். ஆனால் அகத்தில் விளங்குகின்ற சிவத்தை ஓர் வரியில், ஓர் எழுத்தில் சொல்வதற்கு, ஒரு வார்த்தையில் சொல்வதற்கு நம் முன்னோர்கள் வழிகாட்டியிருக்கின்றார்கள். ஓர் எழுத்தில் சொல்வதென்றால் ஓம், ஒரு வார்த்தையில் சொல்வதென்றால் திருச்சிற்றம்பலம், ஒரு வரியில் சொல்வதென்றால் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று உள்ளே உரைகின்ற சிவத்தை வாழ்த்துவதற்கும் வணங்குவதற்கும் நினைப்பதற்கும் பயன்பட்ட வார்த்தையாக திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தை அமைகின்றது.